இந்தியாவின் ஏவுகணை நாயகனாக போற்றப்படும் டாக்டர் A P J Abdul கலாமின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த கலாமிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி அவரது பிறந்த தினம் இளைஞர் எழுச்சி நாளாக தமிழக அரசு சார்பில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இளைய தலைமுறையினரிடையே எழுச்சி நாயகனாக வலம் வந்த டாக்டர் அப்துல் கலாமின் பெருமை குறித்த பின்தங்கிய ஏழை குடும்பத்தில் பிறந்து அரசு பள்ளியில் கல்வி பயின்று தனது விடாமுயற்சி, கடும் உழைப்பு மற்றும் அறிவாற்றலால் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக உயர்ந்தவர் என்ற உச்சத்தை அடைந்தவர் டாக்டர் A P J Abdul Kalam. சுதந்திர இந்தியாவின் பொது வாழ்வில் குறிப்பிடத்தக்க மனிதர்களில் ஒருவராக விளங்கியவர். உலக அரங்கில் விண்வெளி தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி துறையில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவர். விண்வெளி அறிவியல், ஏவுகணை உருவாக்கம் மற்றும் அணுசக்தி திட்டங்களில் திரு கலாமின் பங்களிப்பு அளப்பரியதாகும். குடியரசுத் தலைவராக இருந்த போதும் சரி, அதன் பின்னரும் சரி, அவரது சிந்தனை எப்பொழுதும் மாணாக்கர்கள், இளைஞர்கள் ஆகியோரை பற்றியே இருந்தது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்குள் இந்தியா ஒரு வல்லரசு ஆக வேண்டும் என்று கனவு கண்டவர் திரு அப்துல் கலாம். மாணாக்கர்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோரால் தான் அந்த கனவை நனவாக்க முடியும் என்பதில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். இந்தியா வல்லரசாக உருவெடுக்க மாணாக்கர்களிடையே தன்னம்பிக்கை மிகவும் அவசியம் என்பதால் தான் மாணாக்கர்களை கனவு காணுங்கள், அந்த கனவு உறக்கத்தில் வரும் கனவாக இருக்கக்கூடாது, உறக்கத்தை விரட்டும் கனவாக இருக்க வேண்டும் என தன்னம்பிக்கையை வளர்க்கும் விதமாக எடுத்து கூறினார். வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டமில்லாமல் இருப்பதுதான் வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி என வெற்றியின் ரகசியத்தை மாணாக்கர்களுக்கு போதித்தார் திரு அப்துல் கலாம். இளைய தலைமுறையினரையும் மாணாக்கர்களையும் தனது பேச்சினாலும் கருத்துகளாலும் கவர்ந்ததோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்வில் உன்னத நிலையை அடைவதற்கும் இந்தியாவின் வளர்ச்சிக்கு அவர்கள் சிறந்த பங்காற்றிடவும் உந்து சக்தியாக விளங்கினார். இளைஞர்கள், மாணாக்கர்கள் மனதில் எழுச்சி நாயகனாக வலம் வந்த டாக்டர் A P J Abdul கலாமை பெருமைப்படுத்தும் வகையில் அவரது பிறந்த நாளான அக்டோபர் பதினைந்தாம் தேதி இளைஞர் எழுச்சி நாளாக கொண்டாடப்படும் என முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அறிவித்தார். அது மட்டுமின்றி ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தன்று அறிவியல் வளர்ச்சி, மாணவர் நலன் மற்றும் மனிதவியலில் சிறப்பாக செயல்பட்ட தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு டாக்டர் A P J Abdul Kalam விருது வழங்கப்படும் எனவும் முதலமைச்சர் அறிவித்தார். அதன்படி அக்டோபர் பதினைந்தாம் தேதி தமிழக அரசு சார்பில் இளைஞர் எழுச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் சுதந்திர தினத்தன்று டாக்டர் A P J Abdul Kalam விருது பெறும் விருதாளருக்கு எட்டு கிராம் தங்கத்தால் ஆன பதக்கம் மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் ரொக்கம், பாராட்டுச் சான்றிதழ் ஆகியவை வழங்கப்படுகிறது. இளைஞர்கள் மட்டுமின்றி நாடே கொண்டாடும் டாக்டர் A P J Abdul கலாமின் நினைவு தினத்தில் அவரது பெருமையை எண்ணி பார்த்து ஊக்கம் பெறுகிறோம். Jaya Plus செய்திகளுக்காக மகேஷ்.